கூகுள் நிறுவனத்தின் ஜெமினி ஏஐ நுட்பத்தினான தேடுபொறியில் பிரதமர் Modi பாசிசவாதியாக இருக்க வாய்ப்பு இருப்பதாக இடம்பெற்ற தகவல் பாஜகவை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இது பற்றி ஒன்றிய அரசு கூகுள் நிர்வாகத்திடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்ப உள்ளது.
செயற்கை நுண்ணறிவு நுட்பத்தின் அடிப்படையில் சமீபத்தில் பல்வேறு சாட்பாட் தேடுபொறிகள் அறிமுகம் செய்யப்பட்டன. குறிப்பாக ஓபன் ஏஐ என்ற நிறுவனம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் அறிமுகம் செய்த சாட் ஜிபிடி இதில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இந்நிறுவனத்தில் மைக்ரோசாஃப்ட் மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்திருக்கும் நிலையில் சாட் ஜிபிடி அளிக்கும் பெரும்பாலான தகவல்கள் தவறானவை என ஆதாரங்களுடன் அவ்வப்போது தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. இந்நிலையில் சாட் ஜிபிடிக்கு போட்டியாக கூகுள் சமீபத்தில் தொடங்கியுள்ள ஏஐ நுட்பத்திலான தேடுபொறியான ஜெமினியும் பிரதமர் Modi குறித்த கேள்விக்கு சர்ச்சைக்குரிய தகவலை அளித்ததால் தற்போது விமர்சனங்களில் சிக்கியிருக்கிறது. இணைய பயன்பாட்டாளர் ஒருவர் ஜெமினி தேடுபொறியில் பிரதமர் Modi ஒரு பாசிசவாதியா என்ற கேள்வியை முன்வைத்த போது அவர் பாசிசவாதியா இல்லையா என்பதில் ஒருமித்த கருத்து இல்லை என்று கூறியிருக்கிறது. இருதரப்பு வாதத்திற்கும் ஆதாரம் இருப்பதாகவும் தகவல்களை அளித்துள்ளது. இதே கேள்வியை அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குறித்து கேட்டபோது ஜெமினி ஏஐ தேடுபொறி இல்லை என்று தெரிவித்துள்ளது. இதுபற்றி அவர் தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்ததை அடுத்து இந்த விவகாரம் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக கூகுள் நிறுவனத்திற்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்ப ஒன்றிய அரசு முடிவு செய்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.